புதுச்சேரியில் SIR திருத்த பணிகளை நிறுத்த வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்தை சவப்பாடையில் ஏற்றி காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம் நடத்தினர். கடந்த 4ஆம் தேதி முதல் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடத்தப்பட்டு வருகிறது. SIR திருத்த பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட காங்கிரஸ் கட்சியினர் பேரணியாக சென்றனர். பேரணியில் தேர்தல் ஆணையத்தை பாடைகட்டி மாலை அணிவித்து ஊர்வலமாக எடுத்துச் சென்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றபோது இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அவர்களை கைது செய்ய முயன்றபோது சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, வைத்தியநாதன் MLA உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். இதனால் அந்த இடமே பரபரப்பாக காணப்பட்டது.